சில குழந்தைகள் மட்டும் கணிதத்தில் ஆர்வமாகவும் வேகமாகவும் செய்வதற்கான காரணம் என்ன? நாம் அடிக்கடி பார்த்திருப்போம், சில குழந்தைகள் கணிதத்தை மிக விரைவாக, ஆர்வத்துடன், சுலபமாக செய்து முடிக்கிறார்கள். அதே நேரத்தில் மற்ற சில குழந்தைகள் அந்த தலைப்பில் சிரமப்படுகிறார்கள். உண்மையில் இது மனதின் வலது பக்கமும் இடது பக்கமும் எப்படி செயல்படுகின்றன என்பதையே பொறுத்தது. சில குழந்தைகளுக்கு தன்னிச்சையான படிம நினைவு, விஜுவல் மெமோரி, இயல்பாகவே இருக்கிறது. அவர்கள் எண்ணங்களை படங்களாக கற்பனை செய்து கணித பிரச்சனைகளை புரிந்து கொள்கிறார்கள். மேலும் அவர்களிடம் அடிப்படை எண்ணுணர்வு, நம்பர் சென்ஸ், நன்றாக உருவாகியிருப்பதால் சிக்கலான கணக்குகளையும் எளிதாக முடிக்கிறார்கள். இந்த திறன்கள் பாரம்பரியம், சூழ்நிலை மற்றும் குழந்தையின் உள்ளார்ந்த ஆர்வத்தின் மூலம் வளர்ந்தவை. மேலும் ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், அந்த குழந்தைகள் தவறுகளுக்கு பயப்படாமல் முயற்சி செய்வதுதான். அவர்கள் தோல்வியை பயமாக பார்க்காமல் அதை ஒரு கற்றல் வாய்ப்பாக பார்க்கிறார்கள். அவர்களின் வளர்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆகியோரின் ஊக்கமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மனப்பாங்கும் அவர்களை மேலும் நம்பிக்கையுடன் முன்னேற்கச் செய்கிறது. முடிவாக, மறைக்கப்பட்ட உண்மை என்னவென்றால், எல்லா குழந்தைகளுக்கும் கணிதத்தில் சிறந்த திறமை பெறும் சக்தி இருக்கிறது. ஆனால் விருப்பம், பழக்கம் மற்றும் மனப்பாங்கு ஆகியவை அவர்களிடையிலான வேறுபாடுகளை உருவாக்குகின்றன. சிலர் பயத்தில் பின்னடைகிறார்கள், ஆனால் சிலர் ஆர்வத்தில் துளிக்கிறார்கள்.